அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு திருமண மண்டபத்துக்குள் புகுந்தார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இயேசுவின் வருகைக்காக காத்திருந்த பத்து தோழியரில் ஆயத்தமாயிருந்த ஐந்து தோழியர் இயேசு வந்தபோது அவரோடு திருமண மண்டபத்துக்குள் நுழைந்து திருமண விருந்தில் கலந்து கொண்டார்கள் என்றும், ஆயத்தமற்ற நிலையில் இருந்த மற்ற ஐந்து தோழியரும் இயேசு வந்தபோது இயேசுவோடு திருமண மண்டபத்துக்குள் நுழைந்து திருமண விருந்தில் கலந்து கொள்ள முடியாதபடி புறக்கணிக்கப்பட்டார்கள் என்றும் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அந்நாளில் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோரோடு விண்ணரசின் பந்தியில் அமர்வர். அரசுக்கு உரியவர்களோ புறம்பாக உள்ள இருளில் தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்று இயேசு சொல்வதாக புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரண்டு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இந்த வார்த்தைகளின் அர்த்தம் என்ன? விண்ணரசின் பந்தியில் கலந்து கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற இஸ்ரவேல் மக்கள் அதற்கு ஏற்ற வாழ்க்கை வாழவில்லை என்று சொன்னால் விண்ணரசின் விருந்தில் கலந்து கொள்ள முடியாதபடி அவர்கள் புறக்கணிக்கப்பட்டு புறம்பாக உள்ள இருளில் தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும் என்று ஆண்டவர் இயேசு தெளிவாக சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த இறை செய்தியை கேட்கிற நாமும் நம் குடும்பத்தாரும் விண்ணரசின் விருந்தில் கலந்து கொள்ளும்படியாக அழைப்பு பெற்றவர்கள் என்பதை மறந்து விட வேண்டாம். விண்ணரசின் விருந்தில் கலந்து கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற நாம் அனைவரும் இந்த உலகில் பரிசுத்தமான மாசற்ற வாழ்க்கை வாழும் போதுதான் விண்ணரசின் விருந்தில் நாம் கலந்து கொள்ள முடியும். மாறாக விண்ணரசின் விருந்தில் கலந்து கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற நாம் இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழாமல் நெறிக்கேடான பாவ வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால் விண்ணரசின் விருந்தில் கலந்து கொள்ள முடியாதபடி நாம் புறக்கணிக்கப்பட்டு புறம்பே தள்ளப்படுவோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, விண்ணரசின் விருந்தில் கலந்து கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற நாம் வரப்போகிற நாட்களில் இந்த உலகில் கடவுளுக்கு உகந்த மாசற்ற தூய்மையான வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். விண்ணரசின் விருந்திலும் நாம் கலந்து கொள்ளும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணரசின் விருந்தில் கலந்து கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற நாங்கள் அந்த விருந்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணரசின் விருந்தில் கலந்து கொள்ளும்படியாக உம்முடைய அழைப்பை பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் உமக்கு உகந்த மாசற்ற பரிசுத்தமான வாழ்க்கை இந்த உலகில் வாழும் போது பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து விண்ணரசின் விருந்திலும் நாங்கள் கலந்து கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து, அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.